ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை. ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிற தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, Mohini manthiram உரியேற்றப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த கணவன் மனைவி வசிய மருந்து. இது எப்படி செய்கிறது, இது என்ன மாதிரியான விஷயத்துக்கெல்லாம் நீங்கள் எப்படி பிரயோகப்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி தான் முழு விளக்கத்தோடு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போகிறேன். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐகான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இன்றைய வீடியோ பதிவுக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைய சூழ்நிலைக்கு நிறைய நபர்கள் ஃபோன் பண்ணி கேட்குறீங்க, சாமி இந்த மாதிரி வந்து என்னுடைய கணவன் வந்து வேற ஒரு பெண்ணோட போயிட்டார், இல்லை வேற ஒரு விஷயத்தில் மாட்டிகிட்டு இருக்காரு, இல்லை என்னோடய மனைவி இந்த மாதிரி இருக்கிறாங்க, இதனால் வந்து எங்களுக்குள்ளே வந்து சதா எப்போ பார்த்தாலும் சண்டை வந்துக்கிட்டே இருக்குது, கருத்து வேறுபாடுகள் ரொம்ப அதிகமாக வருது, எதை தொட்டாலும் சண்டையாகவே இருக்குது, ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்குது, ஒரு மன நிம்மதியே இல்லை சாமி, காசை பூராத்தையும் கொண்டு போய் அங்கே கொடுத்துட்றாரு, இந்த மாதிரிலாம் நிறையா விஷயத்துக்காக ஃபோன் பண்ணி கேட்குறீங்க. உங்களுக்காக தான் நான் இந்த பதிவு வந்து முழு விளக்கத்தோடு சொல்கிறேன். சரிங்களா? இது செய்யறதுக்கு ஏற்ற நாள் எப்போ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, கிரகண நேரங்களை நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். கிரகண நேரங்கள் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் இந்த அமாவாசை நாளன்னைக்கு நீங்கள் தாராளமாக செய்யலாம். அந்த அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கிரகண நேரங்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா அந்த கிரகண நேர டைமில் பண்ணணும். இதே அமாவாசை நேரத்தில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா காலையில் சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பண்ணணும். இப்போ என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சித்தகத்தி பூ எல்லோரும் பார்த்துருப்பீங்க. அந்த சித்தகத்தி பூ வந்து நீங்கள் முறையாக சேகரித்து நல்லா ஒரு அளவுக்கு நல்லா வா வாடினதாக இல்லாமல் நல்லா வந்து இதாக இருக்கிற மாதிரி பார்த்து அந்த சித்தகத்தி பூவை வந்து முறையாக சேகரித்து எடுத்து அது கூட வந்து பேய்க்கரும்பு, சரிங்களா, இந்த இரண்டு சாறுகளையும் வந்து நீங்கள் முறையாக வந்து சேகரிக்கணும். ஒரு ஆணைக்கன் பட்ட சட்டிக்குள்ளே விட்டு அதை வந்து முறையாக சேகரித்து அதை வந்து எடுத்து வெயில் படாத இடத்துல நிழலில் வச்சு நல்லா உலர்த்திக்கிறீங்க. நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா உலர்ந்த உடனே அது என்ன ஆகும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த சட்டியில் வந்து நல்லா ஒட்டியிருக்கும். அதை வந்து மீண்டும் வந்து அப்படி சுரண்டி எடுத்து அது கூட சிறிதளவு தேன் விட்டு நல்லா சுரண்டி எடுத்துக்கணும். சுரண்டி எடுத்து நீங்கள் முறையாக வந்து என்ன பண்ணணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அதை வந்து பதனம் பண்ணி வச்சுக்கணும். ஒரு சிலர் வந்து குறுகியாக வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் தேன் கொஞ்சம் அதிகமாக விட்டு உருண்டை உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். இல்லை ஒரு சிலர் வந்து பொடியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அந்த தேன் ஊற்றி நீங்கள் சுரண்டி எடுத்தது மீண்டும் வந்து நல்லா உலர்த்தி பொடி மாதிரி செய்து நல்லா இடித்து பொடி மாதிரி செய்து வச்சுக்கலாம். பொடி மாதிரி செய்து வச்சுக்கிட்டு ஒரு எதனாவது ஒரு இதில் வச்சு பதனம் பண்ணணும். சரிங்களா? பதனம் பண்ணி ஒரு வெண் காட்டன் துணியில் வச்சு நல்லா சுற்றி கட்டி பத்திரமா வந்து ஒரு ஆணைக்கண் பட்ட சட்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் முறையாக வந்துட்டு அதற்கு மேலே பச்சை வர்ணப்பட்டு துணி வச்சு பட்டு நூலால் நல்லா சுற்றி கட்டி சுத்தமான இடத்துல பீடம் அமைக்கணும். தலவாழை இலை விரித்து அதற்கு மேலே வந்து சாம்பல் கொட்டி பரப்பி நான் இந்த வீடியோவில் ஒரு சக்தி வாய்ந்த எந்திரம் ஒன்று கொடுத்துருக்குறேன். இந்த எந்திரத்தை நீங்கள் முறையாக வரைஞ்சிட்டு இந்த எந்திரத்தினுடைய மையப்பகுதியில் அந்த மருந்தை வச்சிடணும். பொடியை வச்சுட்டு நீங்கள் முறையாக அதற்கு உண்டான படையலெல்லாம் போட்டு காராம்பசு நெய் தீபம் ஏற்றிக்கிட்டு இதற்கு உண்டான சக்தி வாய்ந்த மந்திரம் நான் இந்த வீடியோவில் கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை வந்து ஒரு ஆயிரத்தெட்டு ஒரு உச்சாடனம் கொடுக்கணும். இப்போ கிரகண நேரங்களில் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா கிரகண நேரம் முடிகிற வரைக்கும் மந்திர உச்சாடனம் கொடுத்தீங்கன்னா போதும். அப்படி இல்லை அமாவாசை அப்போ பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா பௌர்ணமி வரைக்கும் நீங்கள் ம மந்திர உச்சாடனம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து மந்திர உச்சாடனம் கொடுத்து நீங்கள் முறையாக ஒரு வெண்பூசணிக்காய் சுற்றி உடச்சி போட்டு இந்த இடத்த பத்திரமா வச்சுக்கிட்டு தேவைப்படும் பொழுது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் ஐந்தளவுக்கு ஊட்டி கொடுக்க வசமாகும் சொல்லி சித்திரங்களில் குறிப்பிடப்பட்டிருக்கு. இதை வந்து முறையாக தக்கன குருமார்கிட்ட ஆலோசனை பண்ணிட்டு செய்து பலனதை பாருங்கள். நன்றி. மீண்டும் வேறு ஒரு நல்ல தகவல் கொண்ட வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட YouTube channel Shri Veda Sivasakthi Sai YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கான் பட்டனையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. சார் நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாய. குருவாழ்க குருவே துணை.